ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோ ஸ்க்ரீன்லேயே தெரியுதா, Instagram. Instagramமில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டே நம்ம பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக நம்ம மாற்றலாம். ரொம்ப சிம்பிள், 5 நிமிஷம் தான் அங்கே வேலை, சீக்கிரமாக பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு வந்து நம்ம கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா Instagramமில் வந்து பிஸ்னஸ் அக்கௌண்ட்டு, இல்லைனா வந்து ஃபேஸ்புக் பேஜு, அப்படி இல்லைனா யூடியூப் அக்கௌண்ட்டு, இதில் ஏதாவது ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரில். ஸோ அதுக்கு தான் வந்து நான் ஆல்ரெடி வந்து ஃபேஸ்புக் பேஜ் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு வீடியோ போட்டிருக்கேன், யூடியூப்பும் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Instagram வந்துட்டோமா, அப்படியே வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்மளோட டிபியை டச் பண்ணிங்க அப்படின்னா மேலே 3 டாட்ஸ் இருக்கா, 3 டேஷ், அதை அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா டூல்ஸ் அண்ட் கண்ட்ரோல்ஸ் அப்படின்னு இருக்கும். அது ஒரு சிலருக்கு வந்து அந்த டூல் வேர்டு வச்சு தான் இருக்கும். எனக்கு வந்து டூல்ஸ் அண்ட் கண்ட்ரோல் இருக்குது, ஒரு சிலருக்கு வந்து வேறு வேர்டிங்ஸோடு வரும். ஸோ அதை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா ஸ்விட்ச் அக்கௌண்ட் டைப் அப்படின்னு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டா பர்சனல் அக்கௌண்ட்டா, பிஸ்னஸ் அக்கௌண்ட்டு. ஸோ ஸ்விட்ச் பண்ணுறேன். இப்போ என்னோடய அக்கௌண்ட் வந்து பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக மாறிடுச்சு. இப்போ நம்ம பேக் போய் பார்ப்போமா? ஸோ நம்ம இப்போது ப்ரொஃபைலுக்கு போகலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் டேஷ்போர்ட் இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். இதில் தான் நம்ம வந்து எது வேணாலும் நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக நம்ம மாற்றியாச்சு, ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்டாக்ட் வந்து உங்கள் யார் கான்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து நீங்கள் வந்து நம்பராகவும் பண்ணலாம், இல்லைனா வந்து மெயில் த்ரூவாகவும் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வேறு எதுவும் நம்ம வந்து எடிட் பண்ண வேண்டியதில்லை, நம்மளது வந்து பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாகவே நம்மளது மாறிடுச்சு. ஸோ மறுபடியும் நம்ம வந்து கீழே ஸ்க்ரால் பண்ணும்போது இப்போ பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் டூல்ஸ் அண்ட் கண்ட்ரோல்ஸ்னு வந்துச்சா, இதுக்கு முன்னாடி வேறு தானே இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா இதில் இருக்கிறது ஏதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிராண்டட் இப்போ வந்து ஆட் பேமெண்ட்ஸ், ஆட் பிளேஸ்மெண்ட் இதெல்லாமே நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் welcome message நீங்கள் எதாவது வேணும்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு welcome message போட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வரும் நம்மளுக்கு யாராவது மெசேஜ் பண்ணாங்க அப்படின்னா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மானிட்டைஸ் ஸ்டேட்டஸ், அதாவது நம்ம யூடியூப்பில் இருக்கு இல்லையா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வேறு என்ன, நாம் அப்படியே ஒன்று ஒன்றா ஸ்க்ரால் பண்ணி பார்ப்போம்.
ஆட் பேமெண்ட்ஸு, அது நீங்கள் என்ன பேமெண்ட், நம்ம பேமெண்ட் பண்ண மாட்டோம். ஜஸ்ட் இது வந்து நமக்கு ஒரு பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக இருக்கும், போக போக நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லிங்க் ப்ரொஃபைல் டு ஷாப்ஸ், இதெல்லாம் நமக்கு தேவைப்படாதுங்க. இது மட்டும்தான் நம்ம பண்ணிடலாம். மோஸ்ட்டாக எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ மறுபடியும் நீங்கள் வந்து அதை வந்து க்ரியேட்டர் அக்கௌண்ட்டாக பர்சனல் அக்கௌண்ட்டாக தேவைப்பட்டாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டை நம்ம பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக மாற்றுறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்ட் கொஸ்டின்ஸ். இப்போ நம்ம வந்து நம்மளை வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் மேலே ஷோ ஆகும் அப்படின்றத, questions will be displayed at the beginning of a chat with your account. நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வந்து ஒரு கொஸ்டின் டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் நம்ம வந்து what type of services நம்மளை அவங்க கேட்குற மாதிரி நம்மளுடைய பிஸ்னஸ் சம்மந்தமாக அவங்க நம்மக்கிட்ட கேட்பாங்க. இல்லை ரிக்வஸ்ட் நம்மகிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் அந்த மாதிரி ஏதாவது நமக்கு எது வேணுமோ அப்படின்னு நம்ம இப்போ what is your business hours அப்படின்றத நம்ம இந்த இடத்துல வந்து நம்மளுடைய பிஸ்னஸ் ஹவர்ஸ் கொஸ்டின் நம்ம ஏதாவது ஒன்று டைப் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து இது ஒரு ஆன்சர் நம்ம செட் பண்ணோம் அப்படின்னா, இப்போ நான் ஜஸ்ட் ஒரு 9 AM to 4 PM ஓகேவா, அப்படி முடிச்சுட்டு இது நான் வந்து டிக் கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த இடத்துல சேவ் ஆகிடும். நான் உங்களுக்கு பேக் போய் காட்டுறேன். நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து அது ஷோ ஆகும். ஓகேவா? ஸோ இவ்வளோதாங்க நம்ம பிஸ்னஸ் அக்கௌண்ட்டு நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. மினிமம் ஏஜ் அப்படின்றது நீங்கள் செட் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஏஜில் இருக்கிறவங்கள உங்களுடைய ப்ரொஃபைலை பார்க்கலாம் அப்படின்றது, கண்ட்ரி, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து அதை செட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா welcome message நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரியும். ஸோ இவ்வளோ தான் வந்து நம்மளுடைய பிஸ்னஸ் அக்கௌண்ட்டுக்கு நம்ம தேவையானது. ஸோ இது இருந்தாலே போதும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய வீடியோ ஷேர் பண்ணுங்கள் அண்ட் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.